Venkataramana Govinda Hare Sankataharana Govinda.
Venkataramana Govinda Hare Sankataharana Govinda.
புரட்டாசி மாதம் திருவேங்கடமுடையான் வைபவம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருமலையில் ராமானுசர் ஏற்படுத்தி வைத்த ஒழுங்குமுறை. திருமலை திருவேங்கடத்தின் பெருமைகளை 10 ஆழ்வார்கள் போற்றி பாடினார்கள். ஆழ்வார்களும் ஆண்டாளும் சரணாகதி செய்து மண்டிக் கிடந்த திவ்ய திருத்தலம் திருமலை திருவேங்கடமாகும். இதனை நன்கறிந்த ராமானுசர் திருவேங்கடப் பெருமாளை வாயார வாழ்த்திட வேண்டும் என்று திருவுள்ளம் பற்றி சீடர்கள் புடைசூழ திருவேங்கட யாத்திரையை மேற்கொண்டார். உடையவர் திருமலையில் திருவேங்கடமுடையானை மங்களாசாசனம் செய்தருளியது. உடையவர் எழுந்தருளின விஷயத்தை அனந்தாழ்வான் தொடக்கமான ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கேட்டு திருமலையிலிருந்து இறங்கி வந்து எம்பெருமானாரை விழுந்து வணங்கி, தேவரீர் திருவேங்கடமுடையானை மங்களாசாசனம் பண்ண எழுந்தருள வேணும் என்று வேண்டிக் கொள்ள எம்பெருமானாரும், ஆழ்வார்கள் திருமலையில் ஏறாதிருக்க நாம் ஏறக் கடவோம் அல்லோம், திருமலை தாழ்வரையில் எழுந்தருளியிருக்கிற ஆழ்வார்களை வணங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று அருளிச் செய்தார். அதை கேட்ட அனந்தாழ்வான் முதலான ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அனைவரும், தேவரீர் திருமலை ஏறாத போது அடியோங்களும் ஏறப்போவதில்லை என்று பணிவு தோற்ற விண்ணப்பம் செய்தனர். எம்பெருமானார் அவர்கள் வார்த்தையை கேட்டு மனம் மாறி, ஆனால் அப்படியே திருமலை மீது ஏறி திருவேங்கடமுடையானை மங்களாசாசனம் பண்ண விடை கொள்கிறேன் என்று தம் திருவுள்ளத்தை அறிவித்து அதற்கு தக்கபடி திருமேனியை சோதனை பண்ணிக்கொண்டு அடிப்புலியிலே விழுந்து வணங்கி ஸ்ரீவைகுண்டநாதனின் திருவாணையின்படி முக்தனான சேத்தன் பாத பீடத்திலே அடியிட்டு ஏறுவது போல் பாவித்து ஆனந்த பெருக்குடனே ஏறி அருளினார்.
அவ்வாறு ஏறி வரும்பொழுது திருவேங்கடமுடையானும் உடையவர் எழுந்தருளுவதை அறிந்து அனந்தாழ்வான் ஸ்ரீபாதத்தை ஆசிரயித்திருந்த ஒரு ஸ்ரீ வைஷ்ணவரை போன்று ரூபம் தரித்து ஒரு வெள்ளி பள்ளயத்திலே ஒரு தத்யோதனத் தளிகையையும் தயிர் சாதம் அதிலே ஒரு அமிர்த பழத்தையும் மாம்பழம் வைத்துக்கொண்டு எதிரே வந்து திருவேங்கடமுடையான் அனுப்பி அருளினார் என்று விண்ணப்பம் செய்தார். எம்பெருமானாரும் தேவரீர் யாருடைய திருவடி சம்பந்தம் என்று கேட்டருளினார். அவரும் உடனே அனந்தாழ்வான் திருவடி சம்பந்தம் என்று பதிலளித்தார். எம்பெருமானாரும் தொடர்ந்து அப்படியானால் அவருடைய தனியனை சொல்லும் என்று விண்ணப்பம் செய்து நிற்க ஆங்கே அக்கணமே அந்த ஸ்ரீ வைஷ்ணவரும் அகிலாத்ம குணாவாசம் அஜ்ஞான திமிராபகம் ஆஸ்ரிதானாம் சூ சரணம் வந்தே அனந்தாரிய தேசிகம். எல்லா ஆத்ம குணங்கட்கும் இருப்பிடமானவரும் அஜ்ஞான இருளை போக்குகின்றவரும் அடியார்கட்கு நல்ல உபாயமானவருமான அனந்தாழ்வான் எனும் ஆச்சாரியரை வணங்குகிறேன் என்கிற தனியனை சொல்லி மறைந்து போனார். உடையவர் அதைக் கண்டு வியப்புற்று திருவேங்கடமுடையான் தானே இப்படி கொண்டு வந்து அருளினான் என்று எல்லோருக்கும் சொல்லி மகிழ்ந்து திருவேங்கடமுடையானுடைய சௌலபிய சௌசீல்யங்களிலே எளிவரவு புரையற களத்திலே ஆழங்கார்பட்டு பின்பு முதலிகளுடனே அங்கேயே பிரசாத ஸ்வீகாரம் பண்ணி அந்த மாம்பழத்தை தாம் அமுது செய்தருளி அங்கே அமுது செய்த இடத்தில் அந்த கொட்டையை பிரதிஷ்டை செய்து எழுந்தருளினார். திருமலையிலுள்ளார் கூடி திருப்பரியட்டப்பாறை அளவாக எழுந்தருளியிருக்க திருவேங்கடமுடையானுடைய தீர்த்தம் துளசி கொண்டு பெரிய திருமலை நம்பி எதிரே எழுந்தருளினார். எம்பெருமானார் நம்பியை விழுந்து வணங்கி பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு, தேவரீர் வரவேண்டுமோ, சிறியவர்களை அனுப்பலாகாதோ என்று கேட்டருளினார். திருமலை நம்பியும் எம்பெருமானாரை பார்த்து, நாலு வீதியிலும் ஆராய்ந்த போது என்னை காட்டிலும் சிறியாரை காணவில்லை என்று கூறினார். எல்லோருமாகச் சேர்ந்து கல்வேலி அளவாக எழுந்தருளினார். அப்போது ஜீயர்கள், ஏகாங்கிகள், ஸ்ரீவைஷ்ணவர்கள், ஸ்தலத்தார்கள், ஸ்ரீபாதம் தாங்குவோர் மற்றும் உண்டான அனைத்து கொத்தும் வந்து ராமானுசர் திருவடிகளிலே வணங்கி நின்றனர். இப்படி ஸ்ரீ வைஷ்ணவர்களின் சமூகத்துடன் வைகுந்தன் திருவாசலில் வணங்கி திருக்கோனேரியில் நீராடி திருமண்காப்பு சாத்தி அருளி திருமலை நம்பி தொடக்கமானவர்களுடன் சேர்ந்து 4 திருவீதிகளிலும் வலம் வந்தார் ராமானுசர்.
அவ்வாறு வலம் வரும்போது ராமானுசன் என்கிற திருநந்தவனத்திற்கு எழுந்தருளி அனந்தாழ்வானை பார்த்து உகந்தருளி இறுகத் தழுவிக்கொண்டு வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருக திருநெடுந்தாண்டகம் என்று கூறி மிகவும் திருவுள்ளத்தில் பூரிப்படைந்து அவ்விடங்களிலுள்ள தேனார் பூஞ்சோலை பெருமாள் திருமொழி என்றும் மொய்த்த சோலை திருவாய்மொழி என்றும் கோல் தேன் பாய்ந்ததொழுகும் சோலை பெரிய திருமொழி என்றும் ஆழ்வார்கள் அருளி செய்தபடி சோலைகளையும் அச்சோலைகளில் அலங்காரமாக விளங்கும் திருச்செண்பகம் தொடக்கமாக திருப்பூ மரங்களையும் அவ்விடங்களில் உண்டான நீர்ச்சுனைகளையும் அச்சுனைகளில் உண்டான தாமரைகளையும் குருகு தொடக்கமான பறவை கூட்டங்களையும் வண்டுகள் பாடுகிற பாடலையும் பல்வகை மணிகள் பதிக்கப்பெற்று ஒளி வீசும் திருமதில்களையும் திருநந்தவனங்களையும் கண்டு களித்து கொண்டு ஆனந்தத்துடனே எழுந்தருளி ஞானப்பிரானை திருவடி தொழுது திருவாசலிலே தண்டன் சமர்ப்பித்து உள்ளே புகுந்து ஸ்ரீ பலிபீடத்தருகில் தண்டன் சமர்ப்பித்து யமுனை துறைவர் என்கிற திருப்பூ மண்டபத்தையும் சேவித்து அனந்தாழ்வான் திருமாலைகள் கட்டுமிடம் செண்பகத் திருவாசலுக்குள்ளே புகுந்து விழுந்து வணங்கி பிரதட்சிணமாக எழுந்தருளி திவ்ய விமானத்தையும் சேனை முதலியாரையும் வேங்கடத்து அரியையும் சேவித்து உள்ளே எழுந்தருளினார். திருவேங்கடமுடையானை பிராட்டி முன்னிலையாக வணங்கிக் கொண்டு நின்றார். அவ்வளவிலே திருவேங்கடமுடையானும் மிகவும் உகந்தருளி உடையவருக்கு தீர்த்த பிரசாதமும் சாற்றுப்படி சந்தனம் ஸ்ரீ சடாரியும் பிரசாதித்து விடை கொடுத்து அருளினான். உடனே இது விண்ணோர் வெற்பாகையால் நித்தியசூரிகள் இங்கே தங்கியிருப்பர், ஆகையாலே நாம் இப்போதே கீழே இறங்க வேணும் என்று கூறி அருளி அவ்வாறே கீழிறங்கத் தொடங்கிய அளவில் திருமலை நம்பி எம்பெருமானாரை பார்த்து திவ்ய தேசத்திலே 3 நாள் எழுந்தருளியிருக்க வேணும் என்பதை நினைவுபடுத்தி அருளினார். அதற்கு ராமானுசனும் இசைந்து 3 நாளும் அமுது செய்யாமல் திருவேங்கடமுடையானை வணங்கிக் கொண்டிருந்து அந்த சேவையே தாரகமாக எழுந்தருளியிருந்து பெரிய திருமலை நம்பியை சேவித்து கொண்டு விடை பெற்று கீழே இறங்கினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
வெங்கடாச்சல நிலையம் வைகுண்டபுரவாசம்.
வெங்கடாச்சல நிலையம் வைகுண்டபுரவாசம்.
வெங்கடாச்சல நிலையம் வைகுண்டபுரவாசம்.
வெங்கடாச்சல நிலையம் வைகுண்டபுரவாசம்.
பங்கஜநேத்ரம் பரமபவித்ரம்.
பங்கஜநேத்ரம் பரமபவித்ரம்.
பங்கஜநேத்ரம் பரமபவித்ரம்.
பங்கஜநேத்ரம் பரமபவித்ரம்.
சங்கச்சக்ரதர சின்மயரூபம்.
சங்கச்சக்ரதர சின்மயரூபம்.
சங்கச்சக்ரதர சின்மயரூபம்.
வெங்கடாச்சல நிலையம் வைகுண்டபுரவாசம்.
அம்புஜோத்பவ வினுதம் அகணித குணநாமம்.
அம்புஜோத்பவ வினுதம் அகணித குணநாமம்.
அம்புஜோத்பவ வினுதம் அகணித குணநாமம்.
அம்புஜோத்பவ வினுதம் அகணித குணநாமம்.
தும்புரு நாரத கானவிலோலம்.
தும்புரு நாரத கானவிலோலம்.
தும்புரு நாரத கானவிலோலம்.
தும்புரு நாரத கானவிலோலம்.
அம்புதிசயனம் ஆத்மாபிராமோ.
அம்புதிசயனம் ஆத்மாபிராமம்.
அம்புதிசயனம் ஆத்மாபிராமோ.
வெங்கடாச்சல நிலையம் வைகுண்டபுரவாசம்.
சகலவேதசாரம் சர்வஜீவனநிகரம்.
சகலவேதசாரம் சர்வஜீவனநிகரம்.
சகலவேதசாரம் சர்வஜீவனநிகரம்.
சகலவேதசாரம் సర్వజీవన నికరం
మకరకుండలధామ మదన గోపాలం
మకర కుండలధామ మదన గోపాలం
మకరకుండలధామ మదన గోపాలం
మకర కుండలధామ మదన గోపాలం
భక్తపోషక శ్రీ పురంధర విఠలం
భక్త పోషక శ్రీ పురందర విఠలం
భక్తపోషక శ్రీ పురంధర విఠలం
వెంకటాచల నిలయం వైకుంఠపురవాసం పంకజనేత్రం పరమ పవిత్రం
శంఖచక్రధర చిన్మయ రూపం వెంకటాచల
నిలయం వైకుంఠపురవాసం.
Srinivasa Govinda Shri Venkatesha Govinda Bhaktavatsala Govinda Bhagavata Priya Govinda Srinivasa Govinda Shri Venkatesha Govinda Bhaktavatsala Govinda Bhagavata Priya Govinda Nitya Nirmala Govinda Neelamegha Shyama Govinda Purana Purusha Govinda Pundarikaksha Govinda Govinda Hari Govinda Gokulanandana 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 Govinda.